அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்ற ஜாதக ஆய்வில் இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, சார் திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. இந்த வீடு கட்டிட்டு நான் திருமணம் வாழ்க்கைக்கு போகலாமா அல்லது திருமணம் பண்ணிட்டு வீடு கட்டலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்மகிட்ட இந்த ஜாதகர் கேட்டிருந்தாரு. இந்த பதிவுக்கு போதுக்கு முன்பாக இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஜாதகருடைய வயது 24 வயது கடந்த இது ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னத்துல இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய வயது 24 வயது கடந்திருக்கிறதுனால அவருக்கு இன்னைக்கு துலாம் லக்னம், சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் 2024 மேல இந்த லக்னம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகருக்கு. இந்த லக்னத்துல இன்றைய நட்சத்திர புள்ளியாக சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் இந்த ஜூன் 2025 ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 2026 நிறைவடைகிறது. அப்ப இந்த ஜாதகருடைய கிரகநிலைகள் லக்னத்தில் சூரிய பகவான், ALP லக்னத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் பாவகத்தில் கேது பகவானும், 4ஆம் பாவகத்தில் செவ்வாய் சந்திர பகவானும், 8ஆம் பாவகத்தில் சனி பகவானும், 9ஆம் பாவகத்தில் குரு பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 12ஆம் பாவகம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். இது ஜாதகருடைய கிரக நிலைகள். இன்றைய லக்னத்தை இயக்கக்கூடிய லக்னாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில். அப்ப ஜாதகருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு சுப விரயம் பண்றது, வெளியூர் வெளியிடங்கள் இருக்கக்கூடிய சூழல், வேற ஏதோ ஒரு விரயத்தை நோக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத காமிக்குது. 8ஆம் அதிபதி சுக்கிர பகவானா இருக்கிறதுனால இவர் கவனமாக இந்த விரயத்தை கையாண்டார்னா தேவையில்லாத தண்ட விரயங்களை இவர் தவிர்த்திடலாம். இன்று இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்ப கடந்த ஒரு வருட காலங்களாகவே இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்த லக்னமானது. அப்ப சித்திரை 3 போகும்போது டீனின் லக்னத்துல போகிறதுனால ஒரு வாய்ப்பு இவருக்கு ஏற்பட்டிருக்குமே அப்படின்ற கேள்வி நம்ம கேட்டோம். இப்ப இவருடைய கேள்வி சரிதானா? ஒன்று திருமணம் சார்ந்த கேள்வி இவருக்கு வருகிறது அப்படின்னா, சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த லக்னத்திற்கு 2 7க்குரிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருடைய கேள்வி என்ன சார், திருமணம் பண்ணிட்டு வீடு கட்டிக்கலாமா அல்லது வீடு கட்டிட்டு திருமணம் பண்ணலாமா? அப்ப இந்த கேள்வி சரியாக இருக்கு இந்த ஜாதகத்துல. இப்ப 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதகருடைய சிந்தனைகள்லாம் எப்படி இருக்குன்னா, சார் நான் ஒரு வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு திருமண வாழ்க்கைக்கு நான் போகலாமா அப்படின்ற கேள்விதான் இந்த ஜாதகருக்கு வருது. ஏன் அப்படின்னா 4ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் தனது 4ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்வை செய்வார். தனது 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வை செய்வார். தனது 8ஆம் பார்வை 11ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்ப ஜாதகருடைய சிந்தனைகள் எல்லாமே இந்த வீடு கட்டிட்டு திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அது சம்பந்தமான அழுத்தத்தில் அவருடைய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல இந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்து சுட்டி காமிக்கிறார். அப்ப இவருக்கு இந்த காலகட்டத்துல இந்த வீடு யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த 4 5க்குரிய சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு வீடு சம்பந்தமான அவரோட மன விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா இல்லை. இவருக்கு வீடு அப்படிங்கிறது ஒரு திருப்தியற்ற தன்மை கொடுக்கும், அல்லது ஒரு லாங் டேர்மா ஒரு கடனையோ ஏற்படுத்தி தான் அந்த ஜாதகருக்கு, அதுவும் சனி பகவான் இருக்கிறதுனால ஒண்ணு பழைய வீடோ அல்லது இவருக்கு எதிர்பார்த்த வீடு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலையை தான் காமிக்குது. அது சம்பந்தமான அழுத்தமும் ஏற்படும். ஏன் 8ஆம் இடத்திலிருந்து சனி தனது 3ஆம் பார்வைக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்வார். 7ஆம் பார்வை 2ஆம் இடத்தையும் தனது 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்வை செய்வார். தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வீடு அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், ஒரு தீராத ஒரு கடனை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. சரி, லக்னாதிபதி சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், இந்த 4ஆம் இடத்தில் இருந்து தனது 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்வை செய்வதும், 10ஆம் சந்திரன் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால இந்த ஜாதகருக்கு ஒரு வீடு கட்டிட்டு அப்புறம் செட்டில் ஆகிக்கலாம், ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதுலேயே நம்ம ஏற்படுத்திக்கலாம் அப்படின்ற சிந்தனைகள்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்கு. அப்ப வீடு யோகம் உண்டா அப்படின்னா நாளில் செவ்வாய் சந்திரன் சம்பந்தப்படுறதுனால இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை குறிப்பிட்ட ஒரு அளவுடைய ஒரு வீடு அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கு. அல்லது ஏற்கனவே இவருக்கு ஒரு வீடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு பழமையான வீடு இருந்துச்சு சொன்னா அந்த பழைய வீடை புதுப்பிக்கப்பட்டு ஒரு புது வீடாக இந்த ஜாதகர் வந்து அமைச்சு கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்துல சொல்லியிருந்தோம். இப்போ சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டு இருக்குது. அப்ப இவருக்கு திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை 7ஆம் அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு கட்டிட்டு போகணுன்ற அமைப்பு இந்த ஜாதகத்துல காமிக்குது. ஸோ இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு வீடு அமைந்தாலும் இப்படிப்பட்ட வீடு தான் அமையும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இன்றைய தசாபுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல ராகு தசை குரு புத்தி போயின்னு இருக்கு. இந்த ராகுவும் குருவும் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க, 4க்கு 6ஆம் இடத்தில். அதனால அந்த ஜாதகருக்கு வீடு சம்பந்தமான கடன் வரும். எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த ஜாதகர் வீடு ஒரு குறுகிய அமைப்புல அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இது போல ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த காலகட்டத்துல நம்ம வீடு கட்டலாமா, திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் என்ன, எப்படிப்பட்ட வரனை அமைச்சுக்கணும், எந்த மாதிரி வரனை அமைச்சுக்கிட்டு அந்த ஜாதகருக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த நேரத்துல எந்த மாதிரி விளைவுகள்ல பிரச்சனைகளை இந்த திருமண வாழ்க்கையில ஏற்படுத்தும், வீடு கட்டுனாலும் எப்படிப்பட்ட வீடு அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அறிந்து கொண்டு செயல்பட்டீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில கால விரயம் அப்படிங்கிறத நீங்க தவிர்க்க முடியும். இது போல மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உடைய ALP ஜோதிடர் ராஜு அருளானந்தம். நன்றி, வணக்கம்.